அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். இந்த உலகில எதுவும் நிரந்தரம் அல்ல, எல்லாம் அழிந்து போகக்கூடியவதான். நீங்களும் நிரந்தரம் அல்ல, நானும் நிரந்தரம் அல்ல, தாய் தந்தையும் நிரந்தரம் அல்ல, கட்டிய கணவன் மனைவியும் நிரந்தரம் அல்ல, பெற்ற பிள்ளைகளும் நிரந்தரம் அல்ல, சேர்த்த சொத்துக்களும் நிரந்தரம் அல்ல, எல்லாம் அழியக்கூடியவதான். ஆனா நீ மட்டும் நிரந்தரமானவன். அது எப்படி சொல்றீங்க குருஜி? எல்லாம் தான் அழிஞ்சு போகுதுன்னு சொல்றீங்களே, எல்லாம் அழியக்கூடியவன் சொல்றீங்களே, நான் மட்டும் எப்படி அழியாது இருப்பேன் அண்ணன் நீங்க கேட்கலாம். கண்ணதாசன் அவர்கள் கடைசியா அவர் கூறிய வார்த்தை, நான் நிரந்தரமானவன், எனக்கு என்றுமே அழிவு கிடையாது சொன்னார். அதை பல பேர் புரிஞ்சிக்கல. இந்த வார்த்தைகளில் இருக்கின்ற உள்ள இருக்கிற ரகசியத்தை, கருத்தை நிறைய பேர் புரிஞ்சுக்கிறது இல்லை. ஆனா கண்ணதாசனுடைய புகழ் இன்று வரைக்கும் இருந்திருக்கிறது. காலம் உள்ள வரைக்கும் கண்ணதாசனை மறக்க முடியுமா? அவர் சேர்த்த புகழ், அவர் சாதித்த சாதனைகள், அவர் பெற்ற வெற்றிகள் காலத்தால் அழியாதது, அழிக்க முடியாதது. கிருஷ்ணரை எல்லாம் கடவுளா கும்பிடுறான் இல்லையா? பகவான் கிருஷ்ணர்னு. கிருஷ்ணர் தான் சொன்னாரு, நான் நிரந்தரமானவன், எனக்கு அழிவு என்பதே இல்லை சொன்னார். ஆனா கிருஷ்ணர் என்ன ஆனாரு? செத்துதான் போனார். ஆனா அந்த கிருஷ்ணன் கேரக்டர் அது உலகம் உள்ள வரைக்கும் நினைவிலே இருக்கும் இல்லையா? உலகில சாதித்தவர்கள், வெற்றி பெற்றவர்கள், அவர்களுடைய பெயரும் புகழும் நிரந்தரமானது, நீடித்திருக்கக்கூடியது இல்லையா? மின்சார விளக்கு கண்டுபிடிச்சான் தாமஸ் ஆல்வா எடிசன். எப்போ இறந்துட்டான், எத்தனையோ ஆயிரம் ஆண்டுகள் ஆயிடுச்சு. ஆனா இன்னைக்கும் மின்சாரத்தை கண்டு பல்பு கண்டுபிடிச்சவர் யாருன்னா தாமஸ் ஆல்வா எடிசன். சொல்றல்ல, விண்வெளிக்கு போன கல்பனா சாவ்லாவை மறந்துட முடியுமா?
முடியாது. அப்போ நெப்போலியனை மறக்க முடியுமா? முடியாது. சாக்ரட்டிஸ மறக்க முடியுமா? முடியாது. அரிஸ்டாட்டில, பிதாகோரஸ மறக்க முடியுமா? இவர்களெல்லாம் கிரேக்க தத்துவ மேதைகள்னு சொல்லுவாங்க இல்லையா? காலம் எப்போ போயிடுச்சு, கிரேக்கெல்லாம் எப்போ அழிஞ்சு போச்சு, எல்லாம் போயிடுச்சு. இப்படி சாதித்தவர்கள், வெற்றி பெற்றவர்கள் இறந்து போனாலும் கூட அவர் செய்த சாதனைகளும் வெற்றிகளும் காலம் உள்ள வரைக்கும் அதை நினைச்சு பார்ப்போம் இல்லையா? நாம் கடவுளா வணங்குறோம். அது புத்தனா இருக்கட்டும், இயேசுவா இருக்கட்டும், நபிகள் நாயகனா இருக்கட்டும், அல்லது குருநானக்கா இருக்கட்டும், இவர்கள் எல்லோருமே இறந்துதான் போனாயினம் இல்லையா? போயிட்டாங்க. ஆனா இந்த காலம் உள்ள வரைக்கும் புத்தரை மறக்க முடியாது இல்லையா? இயேசுவை மறக்க முடியாது, நபிகள் நாயகத்தை மறக்க முடியாது, குருநானை மறக்க முடியாது. அவர்கள் அப்ப இப்போ வாழ்ந்துன்னு தானே இருக்கிறாங்க. அவர்கள் இறந்த போது அவர்கள் இறந்து போனது அவர்களுடைய உடல்கள் தான். ஆனா அவர் சாதித்த சாதனைகள், அவர்கள் கூறிய அறிவுரைகள், அவர்களுடைய உபதேசங்கள், தாரக மந்திரங்கள் இவையெல்லாம் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்ப அது நிரந்தரமானது தானே. நம்ம உலகம் பூரா இந்தியாவை நோக்கி வருகிறது. ஏன் ஆன்மீக நாடு என்று சொல்கிறார்கள். இங்கு வாழ்ந்த ராமகிருஷ்ண பரமஹம்சர், ரமண மகரிஷி, ராகவேந்திரர், ஷீரடி சாய்பாபா, அரவிந்தர், அன்னை, இப்படி எத்தனையோ பேரை சொல்லிட்டு போலாம் இல்லையா? இந்த அவதாரங்கள் எல்லாம் இறந்துட்டாங்க, போயிட்டாங்க. ஆனாலும் காலம் உள்ள வரைக்கும் அவர்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள், அவர்கள் அழிவதில்லை. அப்போ நாம் என்ன சாதனை செய்தால் நாம் இறந்தாலும் நம்முடைய பெயரும் புகழும் இந்த உலகில் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கும் இல்லையா? அப்போ நீங்கள் இந்த பிறவியில் என்ன சாதனையை செய்ய போகிறீர்கள்? உங்களுடைய பெயர் நிலைத்து நிற்பதற்கு நீங்க என்ன செய்ய போறீங்க? எத்தனையோ கோடி பேர் வந்தாங்க, நாட்டை ஆண்டவன்லாம் இல்லாத இடம் போயிட்டான். ஆனா அலெக்சாண்டர் பேரும் நெப்போலியன் பேரும் இன்று வரைக்கும் இருக்கு இல்லையா?
அப்போ அந்த அரசர்களில் ராஜராஜ சோழன் 1000 ஆண்டுகள் ஆனாலும் அவன் இறந்து மறந்து மறைஞ்சே போயிட்டு இருப்பான். இருந்தாலும் அவனுடைய பெயரும் புகழும் இன்று வரைக்கும் வாழ்ந்து கொண்டுதானே இருக்கிறது. இப்படி வாழ்கின்றவர்கள் அவர்கள் இறக்கவில்லை, வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இப்போ இதெல்லாம் படிக்கிறோம், இதெல்லாம் பார்க்கிறோம், இதெல்லாம் கேட்கிறோம். ஏன் நமக்குள்ள நாமும் இறைவன் தந்த இந்த பிறவியை நாமும் நம்முடைய இறப்பிற்கு அப்பால், அட உலகம்லாம் தெரிஞ்சுக்குவானா, நாடு தெரிஞ்சுக்குவானா, நம்ம மாநிலத்திலேயாவது நம்முடைய பெயரானது நிலைத்து நிற்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருக்கணும்ல. இன்று உலகம் பூரா பெரியாரை பற்றி பேசுகிறோம், உலகம் பூரா போயிடுச்சு. அறிஞர் அண்ணா, மூதறிஞர் ராஜாஜி, கர்ம வீரர் காமராஜர், இப்படி இவங்கெல்லாம் இன்னும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் இல்லையா? புரட்சி தலைவர் எம்ஜிஆர், கொடைவள்ளல், அந்த கொடைவள்ளல் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். எல்லார் மனசுலயும் அவங்க வாழ்ந்துட்டு தானே இருக்கிறாங்க. இதுல பொதுவா என்ன நீங்க தெரிஞ்சுக்கணும்னா, சாதித்தவர்கள், வெற்றி பெற்றவர்கள், ஏதோ ஒரு நல்ல குணத்தோடு இருந்தவர்கள், மக்கள் மீது அதிகமான அன்பு வைத்திருந்தவர்கள், எல்லா உயிர்கள் மீது பாசத்தை வைத்திருந்தவர்கள், வள்ளல் பெருமான், இப்படி எல்லாரும் உட்கார்ந்து கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. ஏங்க இவங்கெல்லாம் இறந்துட்டாங்க, செத்துட்டாங்க, அது நடந்து எத்தனையோ வருஷம் ஆயிடுச்சு, இருந்தாலும் மக்கள் மத்தியில் அவர்கள் வாழ்ந்து கொண்டுதானே இருக்கிறார்கள். அப்ப நிரந்தரம் என்பது உங்களுடைய சாதனைகளும் உங்களுடைய வெற்றிகளும் தான். அப்போ நம்ம ஏதாவது செய்யணும், நம்ம ஏதாவது சாதிக்கணும், நம்ம ஏதாவது வெற்றி பெறணும். நம்மளை பற்றி எப்போதும் யாராவது பேசிக்கொண்டே இருக்க வேண்டும் இல்லையா? இசை உலகம் என்று எடுத்தா பீத்தோவான் இன்னைக்கு வரைக்கும் பேசுறோம் இல்லையா? பீத்தோவான் எப்பயோ மறைஞ்சாச்சு. இசை உலகில மைக்கேல் ஜாக்சன் இன்று வரைக்கும் பேசுறோம்ல, இனிமேலும் பேசுவோம். அப்போ உலக அளவுல சாதித்தவர்கள் அவர்கள் இறப்பதில்லை, அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்களும் அது போல ஏதாவது ஒரு காரியம் செய்யணும் இல்லையா? ஒரு வெற்றியை பெறணும் இல்லையா? ஒரு சாதனையை சாதிக்கணும் இல்லையா? அதுக்கு தானே இறைவன் உங்களுக்கு உயிரை தந்திருக்கிறான், பிறவியை தந்திருக்கிறான். கொஞ்சம் யோசனை செய்து பார்த்தீர்களேயானால் உங்கள் உள்ளத்திலே ஒரு தீப்பொறி எரிய ஆரம்பித்துவிடும்.
அப்போ அட பல ஆயிரம் 10,000 வருஷம் எல்லாம் போ நம்ம பேர் இருக்கணும்னு முயற்சி பண்ணுவது என்பது பெரிய ஒரு சாதனை. ஆனா ஒரு 100 வருடமாவது நம்மளை மறக்காமல் இருப்பதற்கு என்ன செய்யலாம் என்று நீங்கள் எண்ணுவீர்களேயானால் நீங்கள் நிரந்தரமானவர்களாக வாழ்வீர்கள் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.